Hi friends, welcome to my channel. இன்றைக்கி ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் பொரியல். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வெண்டைக்காயோட நன்மைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். வெண்டைக்காய் சர்க்கரை நோயாளிகளுக்கு இன்சுலின் சுரப்பை ஊக்குவிக்கிறது. வெண்டைக்காயின் நார்ச்சத்து குடலின் இயக்கத்தை மேம்படுத்தி சீரண சக்தியை எளிதாக்குகிறது. இதில் உள்ள விட்டமின், கால்சியம் எலும்புகள் ஆரோக்கியத்திற்கு உதவும். இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் பீட்டா கரோட்டின் போன்றவை நுரையீரலுக்கு நல்ல பாதுகாப்பு அளிக்கிறது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட சேனலில் விதவிதமான சட்னி வகைகள், ஆன்மீக தகவல்கள் அப்லோட் பண்ணுறோம். விசிட் பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். பொரியலுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம். 2 பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். 100 கிராம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 3 பல்லு பூண்டை தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. 1/4 கிலோ வெண்டைக்காயை கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பொரியலுக்கு டேஸ்ட் கொடுக்க போகிறதே நம்ம வறுத்து அரைக்கக்கூடிய பொருட்கள் தான். அரைக்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை எடுத்து வச்சுட்டு கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறம் 1 ஸ்பூன் சீரகம், 1.5 ஸ்பூன் மல்லி, 2 ஸ்பூன் நிலக்கடலை சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. வறுத்ததுக்கப்புறம் வேறு பிளேட்டுக்கு மாற்றிட்டு அதே கடாயில் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற வெண்டைக்காயை சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் உப்பும் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் நல்லெண்ணெயும் சேர்த்துக்கிட்டு வெண்டைக்காயை ஃப்ரை பண்ணுங்கள். நீங்கள் ஃப்ரை பண்ணும்போது உங்களுக்கு வளவளப்பு தன்மை வந்ததுன்னா கூடவே 1 ஸ்பூன் தயிரும் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்ததுக்கப்புறம் 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. வறுத்து எடுத்து வச்சுருக்கிற பொருளை சின்ன மிக்சி ஜாரில் சேர்த்து பொடியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தயிர் சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் 5 நிமிஷம் வெண்டைக்காயை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பார்க்கும்போதே தெரியும் வளவளப்பு தன்மை இல்லாதது. இப்போது தாளிப்பு கொடுத்துடலாம். வேறு ஒரு கடாய் எடுத்து வச்சுட்டு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் 1/2 ஸ்பூன் கடுகும் 1 ஸ்பூன் கடலைப்பருப்பும் சேர்த்துக்கோங்க. நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற வெங்காயமும் தட்டி எடுத்து வச்சிருக்க வெள்ளைப்பூடும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சின்ன துண்டு கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற தக்காளியும் சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வெந்து மசிஞ்சு வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தக்காளி நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்கிற வெண்டைக்காயும் சேர்த்துக்கோங்க. வெண்டைக்காய் சேர்த்ததுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு ஒரு 8 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி வதக்கி வச்சிருக்கனால வெண்டைக்காய் சீக்கிரம் வெந்துடும். இப்போ வெந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருக்கிற பொடியையும் சேர்த்துக்கோங்க. பொடி சேர்த்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. பொடியோட வெண்டைக்காயும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி தலையிலும் தூவிக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சுவையான நம்மளோட வெண்டைக்காய் பொரியல் ரெடி. இந்த பதிவில் நீங்கள் பார்த்த மாதிரி வெண்டைக்காய் பொரியல் ரெடி பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்ததுன்னா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லெமன் சாதம், தக்காளி சாதம், தயிர் சாதத்துக்கு காம்பினேஷன் சூப்பராக இருக்கும்.